எசேக்கியேலின் முதல் பகுதி நியாயத்தீர்ப்பு பற்றிய கதைகளால் நிரம்பியுள்ளது. இருப்பினும் பிந்திய பகுதியில் கடவுள் இஸ்ரவேலை நினைவு கூர்ந்து அவர்களை மீட்டெடுப்பது பற்றிய வாக்குறுதி வார்த்தைகள் உள்ளன. எசேக்கியேல் 37 என்பது வாக்குறுதி பற்றிய பிரபலமான தொலைநோக்கு கதையாகும். ஒரு நாள் தேவனுடைய ஆவி எசேக்கியேலை வழிநடத்தி ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் வைத்தது. பின்னர் அவர் எசேக்கியேலை சுற்றி பார்க்க சொன்னார். அந்த இடம் முற்றிலும் உலர்ந்த எலும்புகளால் நிரம்பியிருந்தது. இந்த பள்ளத்தாக்கில் என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் எலும்புகளின் கல்லறையை கண்டதும் எசேக்கியேலின் இதயம் மிகவும் வருத்தப்பட்டிருக்க வேண்டும். இந்த சமயத்தில் கடவுள் எசேக்கியேலிடம், மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிர் வாழ முடியுமா என்று கேட்டார். எசேக்கியேல், கர்த்தராகிய ஆண்டவரே, உங்களுக்கு தெரியும் என்று பதில் அளித்தார். எலும்புகளுக்கு தம்முடைய வார்த்தையை பேசும்படி எசேக்கியேலிடம் கடவுள் சொன்னார். எசேக்கியேல் செய்ததும் அதைதான். உலர்ந்த எலும்புகளே, நான் உங்களில் உயிரை வைப்பேன், நீங்கள் வாழ்வீர்கள். நான் உங்களில் நரம்புகளை வைப்பேன். நான் உங்கள் மீது சதையை வைப்பேன். உங்களை தோலால் மூடுவேன். நான் உங்களில் சுவாசத்தை வைப்பேன், நீங்கள் வாழ்வீர்கள். பின்னர் ஆச்சரியமான ஒன்று நடந்தது. உலர்ந்த எலும்புகள் நகரத் தொடங்கின. அவை ஒரு பெரிய சத்தத்துடன் ஒன்று கூடின. அவற்றின் மீது நரம்புகள் தோன்றின. அவற்றின் மீது சதை தோன்றி தோல் அவற்றை மூடியது. ஆனால் இன்னும் உயிர் இல்லாததால் அவர்களால் எழுந்து நிற்க முடியவில்லை. இந்த நேரத்தில் கடவுள் எசேக்கியேலிடம் மீண்டும் ஒரு முறை பேசினார். எனக்காக மூச்சு காற்றிடம் பேசு என்றார். எசேக்கியேல் அவ்வாறு செய்தார். நீ மூச்சு காற்று, நான்கு காற்றிலிருந்தும் மூச்சு காற்று, இந்த கொல்லப்பட்டவர்கள் மீது மூச்சு காற்று, அதனால் அவர்கள் உயிர் வாழ முடியும் என்றார். உடனடியாக அவர்கள் உயிர் பெற்றனர். அவர்கள் தங்கள் சொந்த காலில் எழுந்து நின்று ஒரு மகத்தான படையாக மாறினார். அந்த தரிசனம் நமக்கு சொல்கிறது, கடவுளிடம் இருந்து ஒரு வார்த்தையும் அந்த வார்த்தையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியும் இருந்தால் உயிர் வாழ இயலாததாக தோன்றும் உலர்ந்த எலும்புகள் கூட ஒன்றிணைந்து உயிர் பெற்று ஒரு பெரிய படையாக மாறும்.
இந்த முறை கடவுள் எசேக்கியேலிடம் இரண்டு கோல்களை கொண்டு வர சொன்னார். ஒன்றில் யூதாவும் இஸ்ரவேலில் புத்திரரும் என்றும், மறுபுறம் எப்பிராயீமும் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவரும் என்றும் எழுதினார். பின்னர் அவர் எசேக்கியேலிடம் இரண்டு கோல்களையும் ஒன்றாக இணைக்க சொன்னார். எண்ணற்ற காரணங்களுக்காக பிரிந்து துண்டு துண்டாக இருந்த இஸ்ரவேலை கடவுள் மீண்டும் இணைத்து அதை ஒரே தேசமாக்குவார் என்பதை இது குறிக்கிறது. வாடிக்கொண்டிருந்த இஸ்ரவேலர்களுக்கு மறுசீரமைப்புக்கான நம்பிக்கையை எசேக்கியேலின் தரிசனம் பேசுகிறது. சிறையிருப்பால் சோர்ந்துபோன, உடைந்து பிளவுபட்ட ஒரு ஜனத்தை இது சொல்கிறது. அவர்கள் ஒன்றாக எழும்புவார்கள். ஒரு காலத்தில் இஸ்ரவேலை நியாயந்தீர்த்த கடவுள் இப்பொழுது புதிய தரிசனங்கள் மற்றும் வியக்கத்தக்க வார்த்தைகள் மூலம் இஸ்ரவேலை மீட்டெடுக்க அவர்களுடன் இருக்கிறார்.